எடுத்துலாம் போட்டீங்க, என்னடா இப்படி இருக்கு இந்த இடம்?
மனு கொடுத்தோம், கலெக்டரை பார்த்தோம், எல்லாமே பண்ணோம். கலெக்டர் வீட்லயோ எம்எல்ஏ வீட்லயோ எம்பி வீட்டு வாசல்லையோ கவுன்சிலர் அவங்க வீட்டு வாசல்ல டிச்சு ஓடினாலே உடனே கார்பரேஷன் கால் பண்ணி நீட் பண்ணுங்கப்பான்னு சொல்றாங்க. அவங்களெல்லாம் சூஸ் பண்ணி ஓட்டு போட்டு உட்கார வச்ச கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் வீட்டு வாசல்லையோ இல்ல அவங்க ஏரியாலயோ ரோட்லயோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
இருக்காது, இருக்காது.
அப்புறம் ஏன் ஓட்டு போட்டு நமக்கு மட்டும் இந்த நிலைமை? எப்பவுமே ரோடு கடிச்சு.
அதாவது உங்களுக்கு பாக்குறப்ப ஏதோ நடந்து போற வழி மாதிரி இருக்கு, அது வழி கிடையாது, அது
இப்பதான் ஒரு நாய் உள்ள விழுந்துச்சு.
சாக்கடை.
ரெடி பண்ண ப்ராசஸ் பண்ண நமக்கு தெரியாதுல்ல, ரெடி பண்ண கூட ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். ஆனா நான் என்ன கேட்க வரேன்னா, இதே கவர்மெண்ட் ஆபீசருக்கு நடந்துச்சுனாலோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நடந்துச்சுனாலோ அடுத்த செகண்ட் ரிசல்ட் கிடைக்குது.
நீங்க மனு கொடுத்து எத்தனை நாள் ஆகுது?
2 வாரம் ஆச்சு,
2 வாரம் ஆச்சு மனு கொடுத்து.
2 வாரத்துல இந்த எதுவுமே ஸ்டெப் எடுக்காம இருக்காங்களா?
ஏதாச்சும் எடுத்துருக்கலாம், மேபி எடுத்துருக்கலாம், எடுக்காம இருக்கலாம், அதெல்லாம் ஓகே. எனக்கு என்ன பிரச்சனைனா, இதே வேற யாராச்சும் அதிகாரத்துல இருக்கவங்களுக்கு மாதிரி நடந்துச்சுன்னா அடுத்த செகண்ட் ரிசல்ட் கிடைக்கும். உட்கார வச்சா நம்ம இருக்கோம்ல, நமக்கு ஒரு பிரச்சனைனா சாகணும், கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல போய் நிக்கணும், மனு கொடுக்கணும், சாகணும், அழுகணும். நம்மளோட உரிமையை வாங்கறதுக்கு இவங்க கிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமையில நம்ம உட்கார வச்சிருக்காங்களே. ஏன் டாக்ஸும் கட்டணும், அந்த டாக்ஸ் திருப்பி தரக்கு நாங்க பிச்சை எடுக்கணும். உங்ககிட்ட
ஏய் ரோட் டாக்ஸ் பாருங்க, ரோட் டாக்ஸ் ரோட்டை பாருங்க, திருப்பி காட்டு அப்படியே. இதுதான் ரோட் டாக்ஸ். நம்ம ஃபேமிலி இருக்கு, இந்த இங்க குப்பை இருக்கு, சாக்கடை இருக்கு, இந்த அங்க குப்பை இருக்கு, அவங்க வீட்டுக்குள்ள காய்ச்சல் இருக்கு, உடம்பு சரியில்லாம போயிரும். இதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா அங்கேயும் உருப்படாம ஒண்ணும் இல்லாம.
புரியல சார், தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாத்துக்கும் தெரியும் அதெல்லாம் எல்லாருமே.
எம்எல்ஏ நம்ம ஊர் எம்எல்ஏ உங்களுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட்
எனக்கே தெரியாதுடா.
ஏன் தெரியாம இருக்கீங்க நான் கேட்கிறேன், தெரிஞ்சுக்கங்கிறேன்.
தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஃபேமஸ் ஆகலையே.
நம்ம ஊர்ல 2 கட்சி தான், இங்க குத்து இல்ல இங்க குத்து.
ஃபேமஸ்.
ரேஷன் கடையில எவ்வளவு காசு கொடுக்காங்க பார்த்து ஓட்டு போடுற ஊரா இருக்கு நம்ம ஊர். இதுதான் வேணாங்கிறேன். உரிமையெல்லாம் நீ இழந்துகிட்டு இருக்க. ஓட்டை சரியான ஆளுக்கு பார்த்து போடுங்க.